செய்யுங்க. ஆறாவது பாயிண்ட், மனிதர் மூலமாய் வரும் மகிமை எதிர்பார்க்க கூடாது. இங்கே தான் நிறைய பேர் கோட்டை விட்டுருந்தாங்க. என்னை குறித்து பேசலையே, கல்யாண வீட்டுக்கு போனா என்னை குறித்து பேசலையே, பெருமையாக பேசலையே, ஒரு இடத்துல சாட்சி சொன்னா, ஒரு சபையிலே சாட்சி சொன்னா கூட நான்லாம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன், என்ன மறந்துட்டாப்லையே அப்படின்ட்டு சபையிலே அந்த பிரச்சனை. தயவு செய்து ஊழியக்காரர் என்னை குறித்து புகழ்ந்து பேசலையே, நான் என்ன செஞ்சிருக்கிறேன், அவங்களெல்லாம் புகழ்ந்து பேசுகிறாங்களா அப்படி எதிர்பார்க்குற வரைக்கும் பேச மாட்டார். நான் அனுபவிச்சு சொல்கிறேன். தயவு செய்து என்னை குறித்து சபையில் 4 பேர், ஒரு சபை நாள் வந்துட்டுன்னா சிலருக்கு இந்த எண்ணம் தான் வரும். சபை நாள் நிறைய பேரை பற்றி பேசுவார். ஆண்டவரே என்னை பற்றி பேசணும், என்னை மேடைக்கு கூப்பிடணும், என்னை பற்றி என்னை கனப்படுத்தணும், பொன்னாடை போத்தணும். உண்மையில சார் இப்படி என்ன வரும்? ஆமாம், எங்கே போனாலும் என்னை பற்றி பேசணும், என்ன புகழ்ந்து பேசணும். அவர் பெரியவர், அதாவது நம்ம மத்தியில் வந்திருக்கிற அருமையான சகோதரர், அருமையான சகோதரி, யார் தெரியுமா, எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, அப்படி சொன்னாதான் நீர் நல்லவர், நீர் சர்வ வல்லவர் ஆண்டவரே, தேவன் உயிரோடு இருக்கிறார், ஹல்லேலூயா அப்படிம்பாய். அவங்கள பற்றி பேசலன்னா ஏன் ஆண்டவரே நான் என்ன செஞ்சிருக்கிறேன் இந்த ஊழியத்துக்கு? பாஸ்டர் மறக்கலாம், நீங்க மறக்கலாமா, என்ன நீங்க போங்க சார், எனக்கு மனசே உடஞ்சி போச்சு, என்ன குறிச்சு அப்படின்ட்டு போயிடுவாங்க. தயவு செய்து அப்படி இருக்கக்கூடாது. எங்கனாலும் சரி, ஆமேன். ஆமாம், ஆண்டவர் அறிஞ்ச இடமா இருந்தாலும் சரி, அறியாத இடமா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறாரு. உங்களுக்கு கனத்தையும் மகிமையும் புகழையும் கீர்த்தியும் அவர் தருவார். கர்த்தர் அறியாத ஒருத்தர் உங்களை பார்த்து நீ நல்லா இருப்பேன்னு சொல்லுவாங்க. கர்த்தர் அறியாத உங்க முதலாளி உங்களை பார்த்து உண்மையிலே நீ தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அதான் சார் புகழ்ச்சி, புரியுதுங்களா? ஆமேன். அதனால மனுஷர் மூலமா வர்ற மகிமை எதிர்பார்த்தீங்கன்னா, பைபிள் சொல்ல நான் சொல்லலை, அதை எதிர்பார்க்கிறவங்க சத்தியத்தின்படி வாழ மாட்டாங்களாம். ஏசப்பா சொல்றாரு, நான் மனுஷர் பிரகாரமாய் வருகிற மகிமை எதிர்பார்க்கறது இல்லை, நான் தேவன் மூலமாய் வருகிற மகிமை தான் எதிர்பார்க்கிறேன். அதனாலதான் நான் சத்தியத்தை தைரியமா பேசுறேன் அப்படின்றார். நான் ஏன் இவ்வளவு சத்தியத்தை தைரியமா பேசினேன்? ஆம், எனக்கு தெரியும். இதுலையும் பார்த்துட்டு சிலர் இடறி போவாங்க. சிலருக்கு கொஞ்ச நேரமா கமெண்டே வந்திருக்காரு. நான் எல்லாம் நோட் பண்ணுவேன் சார். கொஞ்ச நேரமா ஒரு சில பேர் கமெண்டே போடல. யாருன்னா அவங்க அந்த மதப்பற்று வெறியில இருக்கிறவங்க. என்னதான் இருந்தாலும் அப்படி சொல்லிட்டாரு, ஆமா எங்க மாதா பத்தி எப்படி இவர் சொல்லலாம் அப்படின்னு. இவங்க மதவாதி, இவங்களுக்கு அப்படிதான் புரியும். உங்க காதுக்கு மட்டும் அப்படியே கேட்கும், தப்பு தப்பா கேட்கும். புரியுதுங்களா? ஆ, ஆனா பாருங்க, சத்தியத்தின்படி வாழ்றவங்களுக்கு, மனுஷனுக்கு பயந்தா சத்தியத்தின்படி வாழ முடியாது. புரியுதுங்களா? மனுஷன் மூலமா வர்ற மகிமை தேடணும்னா சத்தியத்தின்படி வாழ முடியாது. உண்மையா சத்தியத்தின்படி வாழ்ந்தா தேவன் நம்மை மகிமைப்படுத்துவார். புரியுதுங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். அதனால ஆமேன். ஆறாவது பாயிண்ட், மனுஷர் மூலமா வர்ற மகிமை எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு புகழ், கீர்த்தி, மேன்மை, பெருமை எல்லாம் தேவனிடத்துல இருந்தான். உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அவர் உண்மையுள்ள தேவன். அதுக்கான நாள் வரும்போது, நேரம் வரும்போது பெருமைப்படுத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா யாரையாவது ஊழியத்துல புகழ்ந்து பேசினா கூட எரிச்சல் வராது. இப்படி இரிட்டேட்டிங்கா இருக்கு, அதெல்லாம் வராது. கடுப்பா இருக்கு, கடுப்புகளை கிளப்புகிறார் மயிலாடு, அதெல்லாம் வராது.
சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கான நேரம், தேவன் அவங்கள மகிமைப்படுத்துறார். என்னையும் ஒரு நாள் மகிமைப்படுத்துவார், என்னை இதுக்கு முன்னாடி நிறைய மகிமைப்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில் வாழ்வேன். இல்லைன்னா அவங்க மேலே பொறாம வந்துடும், எரிச்சல் வந்துடும். புரியுதுங்களா? எப்போ பார்த்தாலும் பாஸ்டர் இவங்களே சொல்லிட்டு இருக்கிறாரு சார், நாங்கள் எங்களை பார்த்தா மனுஷனா தெரியலையா? தெரியலை, அதனால தான் சொல்லலை. எங்களை பார்த்தா மனுஷனா தெரியலையா? தெரியலையா இருக்கும். தெரிஞ்சிருந்தா கர்த்தர் சொல்லியிருப்பார் இல்லையா? சரி, ஓகே.